அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த புது கார் வந்து வாங்குறதுல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டீம் ஆஃப் வந்து குழப்பங்க. அதனால் வந்து என்ன கார் வாங்குறது, எப்போ வாங்குறது, இப்போ வாங்கலாமா இல்லை தீபாவளிக்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்டிருந்தாங்க, இதை பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு உண்டான நானும் நேரம் பார்த்துட்டு இருந்து அமையவே இல்லை. சரி கரெக்டாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீங்காட்டி சரி இன்றைக்கி எடுத்துடலாம், சொல்லிடுவோம் மேக்ஸிமம் மக்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத டேக்ஸ் தான் நம்ம இந்தியாவில் இருக்குது. இப்படி ஒரு டேக்ஸு, இப்படி ஒரு ஜிஎஸ்டி. ஏதோ ஒரு ராஜா காலத்தில் ஆண்டுட்டு இருக்கும்போது அந்த ராஜா ஏதோ ஒரு ராஜா வரி மேலே வரி போட்டு மக்கள்கிட்ட வந்து அப்படி வசூலிப்பாராம்மா. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வரி வரி வரி, எதை தொட்டாலும் வரி. அந்த மாதிரி வந்து ஜிஎஸ்டிங்கிறது இன்றைக்கி அந்தளவுக்கு ஆகிப்போச்சுங்க. இதில் பயங்கர கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் காரு ஆயிரத்தி இரநூறு சிசி ஃபோர் மீட்டருக்கு கீழே இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டி, ஃபோர் மீட்டருக்கு மேலே இருந்து ஆயிரத்தி ஐநூறு சிசி டீசல்னால் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, ஃபோர் மீட்டருக்கு மேலே எஸ்யூவி நூற்றி எழுபது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸுக்கு மேலே இருக்குது டீசல் வண்டி அப்படின்னா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, அதுக்கு அதுக்கு ஒரு செஸ்ஸு
ம் செஸ்ஸுனா?
செஸ்ஸு இந்த ஸ்டேட்டு அந்த ஸ்டேட் டேக்ஸு இத்தனையும் போட்டுங்க. அப்பா நான் இது வந்து ஆக்சுவலாக ஒரு ப்ரீஃபாக நான் ஒரு வீடியோ பண்ணணும்னு ஃபுல்லாக பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக பண்ணி தரணுங்க. ஜிஎஸ்டி மேட்டரை பற்றி நம்ம பேசுகிற என்ன இதுன்னு. இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தளவுக்கு கம்மி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து இருந்ததை பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க சின்ன கார்களுக்கு. பெரிய கார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வர்றது வந்து ஃப்ளாட்டாக நாற்பது பர்சன்ட்டாக பண்ணிடலாம் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப ஓரளவு கேட்குறதுக்கு கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருந்தாலுமே சோகத்துலேயும் சோகமான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ஈவி வண்டியை வந்து இந்தியாவில் நல்லா ப்ரொமோட் பண்ணணும், நல்லா விற்கணும், ஜி அதுக்கு வந்து டேக்ஸ் வந்து அஞ்சு பர்சன்ட்டு தான், ரோட் டேக்ஸ் கிடையாது, அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு சந்தோஷமாக கொடுத்துட்டு இருந்த இந்த ஈவி அஞ்சு பர்சன்ட்டுக்கு இனி பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வர போகிறாங்க. இந்த பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்தால் ஒவ்வொரு வண்டியோட விலையை நினச்சி பாருங்கள். மினிமம் மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் கண்டிப்பாக விலையேறி ஈவி. திருப்பி எப்படிங்க ஈவி மக்கள் வந்து வாங்குவாங்க என்னன்னு எனக்கு தெரியல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ படத்தை வந்து இந்த மணிவன் ஒரு டைலாக் பேசுவார், அந்த டைலாக் பாருங்கள்.
இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. பி எஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
இது நான் சொல்லலை, சும்மா ஒரு இதுக்காக நான் வீடியோவில் பார்த்துருந்தேன். அதனால் மணிவண்ணன் சார் அவருடைய டைலாக் நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் கார்ஸுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்ட் GST வந்து, சின்ன கார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சிசிங்க நாலு மீட்டருக்கு கீழே இருந்ததுன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் GST, ஒரு பர்சன்ட் செஸ், மொத்தம் இருபத்தொம்போது பர்சன்ட் இருந்தது. இப்படி இருந்த இந்த சின்ன கார்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலிரியோ, வேகனாரு இந்த மாதிரி சின்ன கார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மால் கார்ஸில் டீசல் இருக்குது இல்லைங்க, ஆயிரத்தி ஐநூறு C C less than four metre, அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் GST, மூணு பர்சன்ட் செஸ்ஸும். அப்போ உங்களுக்கு மொத்தமாக முப்பத்தோரு பர்சன்ட் இருக்குது. டீசல் கார் ஆயிரத்தி ஐநூறு சிசி இருக்கிற வண்டிகள். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஸ்லாபாக வந்து இந்திய கவர்மெண்ட், நான் சொல்கிறது இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜின் வந்து ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு கீழே இருந்தால் ஒன்று, ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு மேலே இருந்தால் ஒன்று, ரைட், அந்த மாதிரியும் இருந்தது. இப்போ இந்த இது பிரகாரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இப்படி விலை கம்மி ஆச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஆல்டோ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியிலிருந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ் க GST கம்மியாக வச்சுங்க. இன்றைக்கி ஆல்டோ தான் ஸ்டார்டிங் ரேட்டு. அதே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பேசிக் மாடலே ஒரு நாலேகால் லட்சம் சம்திங் வருதுங்க. நாலேகால் லட்சம் சம்திங் வரும்போது ஓ எஸ்யூவியா, எஸ்யூவிக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்டு GST, செஸ் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட், மொத்தம் ஐம்பது பர்சன்ட் எஸ்யூவி. இந்த ஃபார்ச்சூனரு இந்த மாதிரி பெரிய வண்டிகளுக்கு இப்போ இருக்கிறது அதான் ஐம்பது பர்சன்டே இருக்கிறத நாற்பது பர்சன்ட்டாக பண்ண போகிறாங்க.
அப்பா ஏறுது. ம் குறைக்கிறோம்.
ம் அதான் ஸ்கார்பியோ ஒன்று, X U V seven double O, Safari, Fortuner, இந்த மாதிரி பெரிய வண்டி, இன்னோவா, செவன் சீட்டர் வண்டி, பெரிய வண்டி, டீசல் வண்டி எல்லாமே ஐம்பது பர்சன்ட் இருந்து நாற்பது பர்சன்ட் பண்ண போகிறாங்க.
ம் இன்னோவா இந்த செவன் சீட்டர் வெஹிக்கிள்ஸ் எல்லாம். ம்
அதில் வேணால் கிட்டத்தட்ட ஒரு நம்மளுக்கு ஒரு ரெண்டு டு மூணு லட்சம் ரூபா வரைக்கும் சேவாக வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் சேவாக வாய்ப்பு இருக்குது பெரிய வண்டிகள் வாங்கும்போது.
வாய்ப்புகள்.
நியூ டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஸ்மால் கார்ஸுக்கு வந்து ஃப்ளாட்டை வந்து பதினெட்டு பர்சன்ட் பண்ணுறாங்க. அப்போ வா அப்போ ஃப்ளாட்டாக பண்ணும்போது நான் உங்களுக்கு ஆல்டோ தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் எடுத்தேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலேகால் லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
உங்களுக்கு ஒரு பதினெட்டு பர்சன்ட் கம்மியாகுது. இப்போ ஒரு நாலேகால் லட்சம் ரூபாய்க்கு பதினெட்டு பர்சன்ட்னா எவ்வளோ கம்மியாகுது?
ம்
மைனஸ் லெவன் பர்சன்ட் பண்ணோன்னா மூணு எழுபத்தி எட்டு வருது. எழுபத்தெட்டுன்னு சொல்ல எழுபத்தொம்பது பக்கம் வருது வச்சுக்கோ. அதில் ஒரு இருபத்தஞ்சு, இதில் ஒரு இருபது, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ரூபா சேவ் ஆகுது.
நம்ம ஒரு இன்றைக்கி ஆல்டோ கேட்டன் கார் வாங்குறோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா டு ஐம்பது ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு ஆல்டோக்கு சேவ் ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு வண்டியும் நீங்கள் விலை ஏற ஏற இப்போ ஒரு பலினோ போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா சேவ் ஆகும்.
ம்.
இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு இன்வைஸ் கம்மியாக போகுது. மெயினான விஷயம் அதை நீங்கள் நீங்கள் நோட் பண்ணிங்க. இப்போ நாலே கால் லட்சம் நாலு இருபத்தி மூணு இப்போ ஒரு பேஸ் மாடல் ஆல்டோ வருது அப்படின்னா அதில் வந்து இன்வைஸ் கம்மியாகும்போது ஆர்டிஓட சார்ஜு உங்களுக்கு கம்மியாகும். லைஃப் டேக்ஸ் லைஃப் டேக்ஸுடைய சார்ஜு கம்மியாகும் கண்டிப்பாக.
ஓ, லைஃப் டேக்ஸும் கம்மி. ம்.
இதுதான் மெயினான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலினோ இந்த மாதிரி பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற வண்டியில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்துக்கு உள்ளே முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு மிச்சமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற மேக்ஸிமம் கம்பெனிகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே இது கொடுத்துட்ருக்குறாங்க, offers offer discount கொடுத்துட்ருக்குறாங்க நிறையா.
கேளுங்க, discount off discount கொடுத்து.
இன்றைக்கி ஆல்டோக்கே முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்துட்ருக்காங்க. நாளைக்கு புது விலை வந்தாலும் கிட்டத்தட்ட நியரஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் முன்பின் இருக்கும், பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
பட் பலினோவும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு பலினோக்கே இன்றைக்கி ஐம்பது அறுபது ரூபாய்க்கு மேலே டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. மேக்ஸிமம் நம்ம ஜிஎஸ்டிலேருந்து கழித்து பார்த்தோம் அப்படின்னாலும் அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
நம்மளுக்கு அறுபது ரூபாய்க்கு பக்கம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்களே பத்து ரூபா
ஆனால் ஜிஎஸ்டி வந்தாச்சுன்னா அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கம்மியாயிரும்.
கண்டிப்பாக ஆஃபரை கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மக்கள் நாளைக்கு சேல்ஸுக்கு போகும்போது அதானே சொல்லுவாங்க.
ம்.
புது வண்டி போகும்போது சேல்ஸ் பர்சனே வந்து அதான் சொல்லுவாங்க, சார் போனது இருந்ததுங்க, இப்போ வந்து புது வண்டியோட ரேட்டுங்க, அதனால் இப்போ வந்து விலை கம்மி பண்ணிட்டாங்க, பத்து பர்சன்ட் ஜாக்ஸ் டேக்ஸ் கம்மியாகி போச்சு, அதனால் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோன்னு சொல்லுவாங்க.
ஜி.
பட் நியரஸ்ட்டாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா இந்த மாதிரி மேக்ஸிமம் இன்றைக்கி அறுபது ரூபா எழுபது ரூபா வரைக்கும் சில வண்டிகளுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்.
அடுத்தது நீங்கள் இந்த ஹைப்ரிட்டு வெஹிக்கிள் இப்போ நீங்கள் ஒரு கிராண்ட் விட்டார் எடுத்தீங்கனாலும் சரி, இப்போ நீங்கள் டொயோட்டா ஹைரைடர் ஹைரைடருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு வண்டி எடுத்து கொடுத்தேன் நான் இந்த மாதத்துலேயே.
ம்.
ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று சில்லற ஆஃபரு, இன்னொன்று இன்னொன்று ஒன்று சில்லறைக்கு மேலேயே நான் ஆஃபர் வாங்கி கொடுத்தேன். அப்போ நீங்கள் டேக்ஸில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதே ஒரு லட்சம் ரூபா தான் வரப்போகுது, ஒன்றும் பத்தாக வரப்போகுது. இன்றைக்கி இருக்கிற ஆஃபரே அந்தளவுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க ஆக்சுவலாக ஒவ்வொரு ஷோரூம் வந்து. இந்த மாதிரி நீங்கள் டேக்ஸோட ஸ்லாபை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க பத்து பர்சன்ட்டை கம்மி பண்ணிக்க, பதினோரு பர்சன்ட்டை கம்மி பண்ணி போட்டுங்க சின்ன வண்டிகளுக்கு. பெரிய வண்டிகளுக்கு போகும்போது நீங்கள் ஃப்ளாட்டாக நாற்பது பர்சன்ட் போட்டு பார்த்துக்குங்க. போட்டு பார்த்துட்டு இன்றைக்கி இருக்கிற ஆஃபரை பாருங்கள். நீங்கள் அதை கேட்டுட்டு ஷோரூமில் வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா பெரிய வண்டி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சேவ் ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஃபார்ச்சுனர் இன்னோவா, நான் சொன்ன மாதிரி ஃபார்ச்சுனர் இன்னோவா ஸ்கார்பியன்னு இதெல்லாம் போகும்போது உங்களுக்கு ரெண்டு டு மூணு லட்சம் ரூபா பக்கம் சேவ் ஆகும். ஏன்னா டென் பர்சன்ட்டு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கிற twenty eight percent G S T, twenty two percent cess, ரெண்டு சேர்ந்துனா ஃபிஃப்டி பர்சன்ட்டு. அதை வந்து ஃப்ளாட்டாக நாற்பது பர்சன்ட்டாக பண்ணிட்டாங்க. நாற்பது பர்சன்ட் நீங்கள் பண்ணியிருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெண்டு டு மூணு லட்சம் ரூபா உறுதியாக சேவ் ஆகும். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஆஃபர்லாம் கொடுக்குறதில்ல. ஃபார்ச்சுனருக்கோ ஸ்கார்பியனுக்கோ பெருசாக போகிறதில்ல.
ஆஃபர் கொடுக்குறது.
மஹிந்திரா ஸ்கார்பியனுக்கு அது முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க இன்றைக்கி ஆஃபரு. அந்த மாதிரி வந்து அதெல்லாம் கம்மியாக தான் இருக்க போகுது. பட் அதெல்லாமே நீங்கள் வெயிட் பண்ணி தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் எல்லாம் எதிர்பார்க்குறது அதுதான்.
ம். அதே செப்டம்பர் இப்போ ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே எது எதிர்பார்க்கல.
அடுத்த மாதம் செப்டம்பர் கடைசிக்குள்ளே வரலாம், செப்டம்பர் கடைசியில் வரலாம், அதுக்குள்ளேயும் வரலாம். இல்லாட்டி தீபாவளிக்குள்ளே கன்ஃபார்மாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு தெரியல. வரும்னு சொல்லியிருக்காங்க, அதையும் நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் வண்டி வாங்குறதா இருந்ததுன்னா இந்த பெரிய வண்டியோடைய ஹை பட்ஜெட் வண்டி நீங்கள் இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் தள்ளி போட்டு நீங்கள் தீபாவளி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கலாம்.
ம். தள்ளி போட்டு அப்புறம் வாங்கி.
பட் இன்றைக்கி வந்து நேற்றே நான் நேற்றானே போயிருந்தேன் டாடா ஷோரூம். ஆமாம், நேற்று தான் நேற்றே நான் டாடா ஷோரூம் போயிருந்தபோது பார்த்திங்கன்னா இன்றைக்கி புக்கிங்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இவி புக்கிங் போகிறதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆஃபர்ஸ் அங்கே போயிட்டுருக்குது. டாட்டாவில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு.
ம்.
சின்ன வண்டிக்கு ஆஃபர் போகுது, பெரிய வண்டிக்கு ஆஃபர் போகுது.
ம்.
அதனால் வந்து அவரே இன்னொருத்தர் வந்தவர் என்கிட்ட சொன்னார், கால்குலேஷன் பண்ணி இதை எடுத்தார், அல்ட்ராஸ் எடுத்தார்.
ம். ம். ம்.
அல்ட்ராஸ் எடுத்தவர் சொல்லும்போது அதான் சொன்னார், இல்லைங்க நான் கூட்டி கழித்து பார்த்தேனுங்க, கிட்டத்தட்ட நாற்பது ரூபா சம்திங் தான் வந்து ஜிஎஸ்டிக்கு அப்புறம் கூட ஐம்பது ரூபா தான் வரப்போகுது, எனக்கு வண்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டு, அதனால் சரி பத்து ரூபாய்க்காக இனியே மறுபடியும் ஒன்றரை மாதம் வெயிட் பண்ணோன்னு, அதனால் நான் நான் இப்போவே எடுத்துட்டேங்க அப்படின்னார்.
ம். எடுத்துக்கிறேன்.
ஏன்னா மேக்ஸிமம் இன்றைக்கி மக்கள் எல்லாருமே கால்குலேஷன் போட்டு பார்க்குறாங்க. ஏன்னா பத்து பர்சன்ட் கம்மி, பதினோரு பர்சன்ட் கம்மியாகுது இல்லைங்க ஜிஎஸ்டி, அதனால் வந்து பார்க்குறாங்க. ஆனால் எதுக்கு இந்த ஜிஎஸ்டின்னு தான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. இப்போ வந்து மறுபடியும் கம்மி பண்ணுற மாதிரி கம்மி பண்ணிடுவாங்க, மறுபடியும் ஏற்றுவாங்க. இது வந்து பெட்ரோல் வண்டி டீசல் வண்டிக்குன்னா இப்படி மாற்றி மாற்றி இவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது லைஃப் டேக்ஸு, வரலாறு காணாத லைஃப் டேக்ஸு. இந்த அதை வந்து லைஃப் டேக்ஸ்னே சொல்லக்கூடாது, முதல்ல ரோடு டேக்ஸு.
ம்.
ரோட் டேக்ஸ் இன்றைக்கி கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதுதான் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அந்தளவுக்கு ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு இதில் ஏற்றிட்டே போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி பாண்டிச்சேரி மாதிரி இருக்கிற ஊரில் மாகி இங்கெல்லாம் வந்து டேக்ஸே கிடையாது, லைஃப் டேக்ஸ்.
ம். மேகி.
மா மாகி மாகி மேகி இல்லை மாகி அப்படிங்கிற ஊர்ல எல்லாம் வந்து யூனியன் டெ டெரிட்டரி பிரதேசங்கள் இதெல்லாம் வந்து பாண்டிச்சேரி எல்லாம் அங்கெல்லாம் வந்து லைஃப் டேக்ஸே இல்லை, லைஃப் டேக்ஸ் கம்மி.
மாகி. ம். ம்.
கேரளாவில் லைஃப் டேக்ஸ் கிடையாது, அங்கேயே அங்கேயும் ஒரே டேக்ஸ் தான்.
ம்.
இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸில் வந்து அந்த மாதிரி இருக்குது.
ஆனால் ரோடு டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, ஆனால் நம்ம ஊரில் ரோடு கரெக்டாக இல்லைல்ல.
நம்ம தமிழ்நாட்டில் ம் ரோடே இல்லையே, அதான் ரோடே இல்லாத டேக்ஸ் கே கேட்குறாங்களே, கட்டித்தான் ஆகணும்.
இல்லைப்பா, இந்தியா வந்து கடன்ல இருக்குது. நம்ம எல்லாரும் க பணம் கொடுத்து நாட்டை வந்து தூக்கி விட்றோம்.
ஆ ஓ பணம் கொடுத்து நீங்கள் வந்து நாட்டை காப்பாற்றிருக்கு. ஓ இந்தியாவுக்காக நீங்கள் ஜிஎஸ்டி கட்டி.
ம். பிரதமருக்காக நம்ம சப்போர்ட் போட்டுக்கிறோம்.
Right right. Road tax road tax பார்த்தோம்னா இப்போ அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் வண்டி பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸு.
ம். ம்.
அஞ்சு லட்சம் டு பத்து லட்சம் வரைக்கும் இருந்ததுன்னா பதிமூணு பர்சன்ட் டேக்ஸு. அதே வந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் இருந்தால் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸு. எல்லாமே ரோட் டேக்ஸ் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
எத்தனை? ப ம்.
பத்துலேருந்து இருபது லட்சம் ரூபாய், இரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸு.
ம். ம்.
இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற வண்டிக்கு ஃப்ளாட்டு டுவெண்ட்டி பர்சன்ட், ஃப்ளாட்டாக இருபது பர்சன்ட்.
அப்படின்னா நம்ம வந்து ம்.
எனக்கு தெரிஞ்சு அப்போ இப்போ இல்லை, நான் முதல் சொல்கிற காலம் பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி இருந்த காலத்துல எல்லாம் மொத்தமாகவே டேக்ஸு பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ளே இருந்தால் ப பத்து பர்சன்ட் தான் டேக்ஸு.
ம். ம். ம்.
பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பதினஞ்சு பர்சன்ட்டு, அவ்வளோதான்.
ம்.
பத்து பதினஞ்சு ரெண்டு மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. டேக்ஸ் ஸ்லாப் வர வர மாறி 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 போய் போய் இன்றைக்கி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கீழே வண்டின்னு என்ன ஆல்டோ மட்டும் தான் சொல்ல முடியும் நம்ம. பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸ் ஆல்டோக்கு மட்டும்தான்.
ம்.
மற்ற எல்லா வண்டிக்குமே இன்றைக்கி ஸ்டார்டிங்கே வந்து இன்றைக்கி ஃபைவ் டு டென் லேக். இன்றைக்கி பலினோ, ஃப்ராங்ஸு, வேகனாரு, எக்ஸ்டரு, ஐ டென்னு, சோனட்டு இதெல்லாமே பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள்.
ஃப்ரான்ஸு.
ஆ அதான் சொல்கிறேன், பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள் இதில் கியா சோனட்டு, வென்யூ இதெல்லாமே பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகள்.
ம்.
ஆல்ட்ரோஸு,
ம்.
டிகோரு, டியாகோ, நெக்ஸன் பெட்ரோல் இது எல்லாமே பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே பேசிக் மாடல் இருக்குது. த்ரீ எக்ஸோ இதெல்லாம் அது எல்லாமே பதிமூணு பர்சன்ட் தான். பட் அதுக்கு மேலே இருக்கிறது பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அப்படியே இருபது லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்குதுன்னா இதுலேயே நிறையா வண்டிகள் வரும்.
ம்.
ஃப்ராங்ஸும் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, ப்ரீஸாக இருக்குது.
ம். டாட்டா
மாருதியில் ஆமாம், மாருதியில் எடுத்தோம்னா Ertiga, Grand Vitara, Brezza, Baleno top model, Fronx top model, Invicto, Jimny இதெல்லாம் மாருதியில் வரும்.
எல்லாமே வந்துடும். ம். ம்.
அதுக்கப்புறம் கியாவில் வந்தோம்னா நம்மளுக்கு Seltos, Sonet top model, Carens,
ம். ம். Syros, சீரோஸு.
Syros top model, second third மாடலுக்கு அப்புறம் ஆரம்பிக்கு சிரோஸு.
ம்.
ஸ்கோடாவில் போனோம்னா ஸ்லாவியா, வேர்ட்டஸு, ஹோண்டா சிட்டி இது
ம். கையில் வருமா?
கைலாக் அதில் வந்துடும் டாப் மாடல். அந்த பேஸ் மாடல் வர எல்லாம் மிட் மாடல் டாப் மாடலுக்கு மேலே இருக்கிற வண்டி எல்லாமே பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வரப்போகுது. அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வர்றது எல்லாமே பதினெட்டு பர்சன்ட் வந்துடுது. மெயினாக எயிட்டீன் பர்சன்ட் வந்துடுது.
ஏர்
ஸ்கார்பியோ என்னு, த்ரீ எக்ஸோ, தாரு இந்த மாதிரி பதினெட்டு பர்சன்ட். அதுக்கப்புறம் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற வண்டியெல்லாம் போய்ப்பார். Safari, Innova Crysta, Harrier top model, Kia Seltos top model, கிரெட்டால top model, Thar Roxx, Alcazar, Clavis top model, இந்த மாதிரி போயிட்டே இருக்குது.
Alcazar Alcazar. ம்.
இருபது பர்சன்ட்.
சரி, இதெல்லாம் போனால்
ஆ
எலக்ட்ரிக் வண்டிக்கு?
எலக்ட்ரிக் வண்டி வந்து அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் மெயினாக அடுத்த விஷயம் பேசணும்னு வந்து நினச்சது அதுதான்.
ம்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு வந்து ம கவர்மெண்ட் வந்து அவ்வளோ ஒரு மானியம் கொடுத்து இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக்கோட வண்டியை இந்தியாவில் ஃபுல்லாகவே நம்ம கொண்டு வரணும், நல்லா பூஸ்டப் பண்ணணும், எல்லா பக்கம் சார்ஜிங் ஸ்டேஷன் போடணும், மக்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் டேக்ஸ் கம்மியாக கொடுக்கணும், வண்டி விற்கணும் அப்படிங்கிறதுல அவ்வளோ முயற்சி எடுத்து அவ்வளோ ஸ்டெப் எடுத்து வெறும் அஞ்சு பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட். நீங்கள் எந்த வண்டி எலக்ட்ரிக் வண்டி வாங்கினீங்கனாலும் அஞ்சு பர்சன்ட் தான்.
எத்தனை லட்சத்துக்கு எடுத்தாலும் அஞ்சு பர்சன்ட் தான்.
எத்தனை லட்சத்துக்கு நீங்கள் வாங்கினாலும் சரி, நீங்கள் ஒரு கோடிக்கு பென்ஸ், ஒன்றேகால் கோடிக்கு பென்ஸ் வாங்கினாலும் பிஎம்டபிள்யூ வாங்கினாலுமே இதுதான் வெறும் அஞ்சு பர்சன்ட் இருந்தது.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சோகத்துலேயும் சோகமான செய்தியாக தான் இத்தனை டேக்ஸ்லையும் அஞ்சு பர்சன்ட் இருந்த டேக்ஸு வெறும் இருபது லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற வண்டிகளுக்கு மட்டும்தான். அதில் டியாகோ, டிகோரு, பஞ்சு, நெக்ஸானு நம்மளது மட்டும்தான் வரும்.
டாடா நெக்ஸான் வரைக்கும். ம் ம் ம்.
நம்ம நெக்ஸான் வரைக்கும் வரும்.
கோனா கீனால?
மஹிந்திராவில் ஃபோர் டபுள் ஓ வரும்.
கோனா கீனால?
அதில் அது இல்லை இப்போ வருது வண்டி ஸ்டாப். மற்றபடி கிரெட்டாலிருந்து ஸ்டார்ட் பண்ணாலே Creta, Mahindra B E six nine Harrier இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே தான் வருது.
ம். அப்புறம் அதுக்கு மேலே எல்லாம் போகிறச்சுன்னா?
டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு என்ன கொண்டு வந்துடுறாங்கன்னா, டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கீழே இருக்கிறவங்க ஒரு கிளாஸ்.
ம் ம்
நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் போன தடவை, ஏதோ ஒரு ரெனால்ட்டு ட்ரைபர்னு நினைக்கிறேன்.
ம்
நம்ம lower middle class, upper middle class, அப்புறம் மிடில் கிளாஸ் இருக்கிற ஃபேமிலி அவங்களுக்கு வண்டி அப்படின்னு சொன்னேன்.
ம்
உடனே அதுக்கு வந்து கோவத்தில் ஒருத்தர் பேசினார், என்ன நீ கிளாஸை பற்றி பேசுகிற, middle class, lower class, upper class. இப்போ கவர்மெண்ட்டே வந்து அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்குது. இருபது லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு எல்லாமே வந்து அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி தான். இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே கார் வாங்குறவங்க எல்லாமே ஹை கிளாஸ் பீப்புள். அதனால் அவங்களுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு மக்களே மக்களுக்கு கவர்மெண்ட் விதிச்சிருக்குது.
ம்
நான் வந்து ஒரு தவறுதலான புரிதலோடையோ ஒரு தவறாக நம்ம சொல்லணுமோ அப்படிங்கிற எண்ணத்தில் சத்தியமாக நான் வந்து சொல்லலைங்க.
ம்
நான் வந்து இப்போ நான் மிடில் கிளாஸ் நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து மிடில் கிளாஸ் அப்படின்னா என்னோடய மிடில் கிளாஸுக்கு தகுந்த மாதிரி நான் இன்றைக்கி டாடா நெக்ஸான் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி சிக்கனமாக இருக்கணும், பெட்ரோல் செலவு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்கியிருக்கிறேன். அப்படி நான் வீடியோலையும் சொல்லியிருப்பேன், நிறையா வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன் மிடில் கிளாஸ். அந்த மாதிரி சொல்லும்போது நான் வாயதில் வந்ததில் நான் சொல்லிட்டேன். அப்படிங்கிறது வேறு யாருக்கோ தவறாகவோ ஏதோ பட்டிருந்ததுன்னா கண்டிப்பாக மன்னிச்சிக்கங்க, சாரி நான் அந்த மாதிரி பேசினது. இப்போ இப்போ வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே லக்ஸுரி கேட்டகரிக்குள்ளே வந்துடுறாங்க.
ம்
லக்ஸுரி கேட்டகரி. அதனால் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்க ஈவி கார் நீங்கள் எந்த கார் இனிமேல் நீங்கள் வாங்கினீங்கனாலும் எயிட்டீன் பர்சன்ட் வரப்போகுது.
ம்
இனி எப்போ வரப்போகுதுன்னு தெரியல, கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அது இன்னும் டேட் கன்ஃபர்மேஷன் தெரியல. அதுவும் தீபாவளிக்கு வரப்போகுதா அப்படின்னு தெரியல.
பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் புக் பண்ணுறவங்க, எடுக்கிறவங்க, ஈவி கார் வாங்குகிற ஐடியாவில் இருக்கிறீங்க, ஆசிலேஷன் இருக்கிறீங்க அப்படின்னா இமீடியட்டாக அதையெல்லாம் டக்குன்னு பண்ணிவிட்டு ஓகேன்னு உடனே எடுத்துருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஹேரியர் ஈவி அவ்வளோ புக்கிங்கில் இருக்குது.
ஏம்மா புக் பண்ணிட்டேன்னா இப்போவே புக் பண்ணிவிட்டு அதே டேக்ஸா இல்லை எடுக்கிறப்ப வர டேக்ஸா?
ஆ இல்லை, எடுக்கும்போது டேக்ஸ் மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக ரேட் ஏறிடும் புக் பண்ணும்போது. ஏன்னா அவங்க வந்து எப்போ கொண்டு வர்றாங்கன்னு தெரியல, திடீர்னு அடுத்த வாரம் கொண்டு வந்துட்டாங்கன்னா. இப்போ ஹேரியர் ஈவி ஃபுல் புக்கிங்கில் போயிட்டுருக்குது வண்டி.
ம்
இப்போ நம்மளுக்கே மூணு வண்டி பெண்டிங் இருக்குது. நம்ம நம்ம புக் பண்ணி கொடுத்ததுலேயே இன்னும் மூணு வண்டி பெ பெண்டிங் இருக்குது.
ம் ம்
மூணு நாலு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, புக்கிங்கில் இருக்குது. அதனால் ஏதாவது ஈவி எடுக்கிற டுவெண்ட்டி லேக்ஸ் கீழே நெக்ஸான் இவங்க எடுக்கிறவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நெக்ஸானு, பஞ்சு, டியாகோ, டிகோர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஈவி வந்து பிரச்சனை இல்லைங்க.
டுவெண்ட்டிக்குள்ளே எடுக்கிறவங்க பிரச்சனை இல்லை.
அதுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் ஐடியா இருந்தது அப்படின்னா உடனடியாக நீங்கள் வண்டி கொஞ்சம் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மக்கள் இப்போ என்ன நினைக்கிறது அப்படின்னா, இப்போ எந்த கார் வாங்கலாம், எந்த கார் வாங்க வேண்டாம், எந்த காருக்கு வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஆசிலேஷன் யோசனைகள் இருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் சின்ன கார்ஸ் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா சின்ன கார்ஸ்க்கு வந்து உங்களுக்கு நான் அப்ராக்சிமேட்டாக அப்படின்னு நான் சொன்னேன், ஒரு முப்பத்தாறு நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. என்ன தான் ஜிஎஸ்டி வந்து அவங்க ஒரு பதினோரு பர்சன்ட் கம்மி பண்ணி நம்மளுக்கு ரோட் டேக்ஸில் வந்து கம்மி ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கம்மியாகலாம். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஒரு வேகனாரோ ஒரு பலினோவோ நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிகள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு Alto, WagonR, Celerio, Swift, Swift Dzire, Tigor, Tiago, Altroz, Nexon, Punch, i ten, i twenty, Exter, Sonet, இந்த மாதிரி வண்டிகள் நீங்கள் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ளே தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் உங்களுக்கு ஆஃபர் கிடச்சிதுன்னா நல்ல பெனிஃபிட்டு.
ம்
நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ஷோரூமில் வந்து கேட்டு பாருங்கள் இப்போ என்ன ஆஃபர் போயிட்டுருக்குது அப்படின்னு. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி ஷோரூம் வீடியோ ஆஃபர்ஸ் கிடச்சா நான் வந்து போடுறேன். அதுதான் நிறைய டீம் ஆஃப் கேட்டிருக்காங்க, நான் ரீல்ஸாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு மாதத்தோட இது வந்து தனியாக வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ம்
ஒரு ஷோரூமுக்கு போயிட்டு அந்த ஷோரூமில் இப்போது டாட்டானா டாட்டாவில் என்ன ஆஃபர்ஸ் எந்தெந்த வண்டிக்கு, இப்போ மாருதினா மாருதிக்கு என்னென்ன ஆஃபர்ஸ், டொயோட்டானா டொயோட்டாக்கு என்னென்ன ஆஃபர்ஸ், இந்த மாதிரி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம் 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 மாருதினா மாருதி. ம் ம்
கண்டிப்பாக அது ஒரு புது முயற்சியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுறேன். சின்ன பட்ஜெட் பத்து லட்சம் ரூபாய் கீழே இருக்கிறவங்க நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இப்போ வந்து விலை விசாரிச்சுட்டு தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மிட் சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ் போயிட்டீங்க அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற வண்டியெல்லாம் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு Kushaq, Slavia, Taigun, Virtus, Verna, Honda City, Elevate, Grand Vitara, Toyota Hyryder, Taisor, Fronx, Baleno, Glanza இந்த மாதிரி வண்டிகள் நீங்கள் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். என்ன காரணம்னா இதில் எல்லாமே ஆஃபர்ஸ் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ ஸ்லாவியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு பக்கம் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டும் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலேயே ஆஃபர் இருக்குது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி நிறைய வகையில் அது உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்குது. அதை நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் எப்படி ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குதுன்னு பார்த்துட்டு கால்குலேட் பண்ணுங்கள். பட் எந்த வண்டியெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், கண்டிப்பாக நம்ம தீபாவளிக்கு வாங்கலாம், வெயிட் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு Seltos, Creta, Brezza, Clavis, three X O, Nexon இவங்கெல்லாம் வந்து நீங்கள் விலை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா அதில் எல்லாமே கிட்டத்தட்ட நியர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ரூபாய்க்கு மேலேயே வரும்னு வச்சுக்கலாம். ஒன்று ஒன்று அஞ்சு, ஒன்று ஒம்பது, ஒன்று பத்து அந்த மாதிரி சம்திங் வரும். பட் அந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் இன்றைக்கி அவ்வளோ ஆஃபர்ஸ் கிடையாது. இப்போ கியா செல்டோஸுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆஃபர் இல்லை, கிரெட்டாக்கு ஆஃபர் இல்லை, கிளாவிஸ்க்கு அவ்வளோ ஆஃபர் இல்லை, ப்ரீஸாக்கு அவ்வளோ ஆஃபர் இல்லை.
அவ்வளோ ஆஃபர்.
ஏன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆஃபர் இல்லை. அதனால் வந்து நீங்கள் அதுக்கு மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த பெரிய வண்டி இருக்குது பாருங்க, பெரிய S U Vs, Crysta, Hycross, Fortuner, Safari, seven double O, அதுக்கப்புறம் ஸ்கார்பியோ என்னு, இந்த மாதிரி செவன் சீட்டர் பெரிய வண்டி இருக்கிற வண்டிக்கெல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கும். ஆஃபர் கிடைக்கும். இப்போ இல்லைங்க, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற ரேட்டு சொல்கிறேன், மாறுதல் ரேட்டு. இப்போ இருக்கிற ஆஃபர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபார்ச்சுனருக்கெல்லாம் ஒரு லட்சம் வாய்ப்பே இல்லை ஆஃபர் அந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் பெருசாக. ஸ்கார்பியோ எண்ணுக்கு வேணால் ஒரு இருபத்தஞ்சோ முப்பது நாற்பது அந்த மாதிரி போயிட்டுருக்குது, ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் போயிட்டுருக்குது.
ஒரு அறுபது இல்லை. ஓ, அவ்வளோதான் இருக்குது.
பட் இவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கம்மியாகும்போது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அது வரைக்கும் ஆஃபர், சாரி ஜிஎஸ்டினால் ஆஃபர்னே வருது, ஜிஎஸ்டினால் விலை கம்மியாக இருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
ம். கொடு ஜிஎஸ்டி விலை கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
பெரிய எஸ்யூவிஸ் எடுக்கிறவங்க மட்டும் தீ இந்த மாதம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிடுங்க. செப்டம்பர் எண்டுக்குள்ளே உங்களுக்கு இந்த தகவல் வந்துடும். நீங்கள் தீபாவளிக்கு கன்ஃபார்ம் நீங்கள் எடுத்துக்க. மற்றபடி சின்ன வண்டி எடுக்கிறவங்களும் மிட் சைஸ் எடுக்கிறவங்களும் தாராளமாக விலை விசாரிச்சுட்டு நீங்கள் இப்போவே ஆமாம் வண்டி வண்டி அர்ஜென்ட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுக்கலாம்.
ஏன்னா கண்டிப்பாக ஜிஎஸ்டி விலை கம்மியாக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. பட் என்ன இருந்தாலும் இன் இந்த மாதம் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே புது இப்போ உங்களுக்கு ஆடி மாதம் ஆஃபர், அதான் இப்போ ஆடி மாதம் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க, அதுலேயே நல்ல ஆஃபர்ஸ் போயிட்டு இருந்தது.
நாளை. ம்.
இப்போ செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேலே திருப்பி ஆஃபர்ஸ் வரும்.
ம்.
கண்டிப்பாக போன மாதத்தோட இந்த மாதம் சேர்ந்து வர்றதுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த ஆஃபர்ஸ்லாம் சேர்ந்து வரும்போது நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். பதினோரு பர்சன்ட் நீங்கள் வந்து கழிச்சு பாருங்கள். கழிச்சு பார்த்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது என்ன ஏது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதையுமே ஈவி கார்ஸ் வாங்குறவங்க உடனே புக் பண்ணிடுங்க, உடனே வாங்கிருங்க. இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க மஹேந்திரா பிஇஓ, நைனியோ, டாடா ஹேரியரோ, அதுக்கப்புறம் பிஎம்டபிள்யூ, ஆடியில் இருக்குது, பென்சில் இருக்குது, வால்வோவில் இருக்குது.
வால்வோ.
இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எடுக்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா luxury luxury E V cars S U Vs அந்த மாதிரி வாங்குறவங்கன்னா உடனே நீங்கள் எடுத்துருங்க. கண்டிப்பாக உங்கள் உங்களுக்கு ஒரு மூணு டு நாலு லட்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேவ் ஆகும். பட் எந்த அளவுக்கு அவங்க டெலிவரி கொடுப்பாங்கன்னு தெரியல.
ம்.
நானே சொல்கிறேன் இல்லைங்க, இப்போ டாடா கேரியர் புக் பண்ணி மூணு வண்டி கிட்டத்தட்ட ஒன்றா வெயிட்டிங்கில் இருக்கிறேன் நானே. வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது நம்ம வேறுமாங்க, நம்ம சொந்தக்காரருக்கெல்லாம் புக் பண்ணி. அதனால் வந்து கொஞ்சம் புக் பண்ணுறவங்க, ஈவி கார்ஸ் எடுக்கிறவங்க டக்கு நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன தாங்க நம்ம பெட்ரோல் காரு என்ன இது பண்ணாலும் சரிங்க, நான் முதல் ஸ்டார்டிங்கில் நான் பேசியிருப்பேன், அதே மாதிரி நான் இப்போ சொல்கிறேன். ஒரு கார் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கினாலே ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கார் வாங்கும்போதே வந்து நம்மளுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிங்களா அப்போவே கட்டித்தான் கார் வாங்குகிறோம். அந்த காருக்கு வருஷ வருஷம் இன்சூரன்ஸ் போடணும், அதுக்கு நீங்கள் வருஷ வருஷம் ஜிஎஸ்டி சேர்ந்து கட்டணும். அந்த காருக்கு நீங்கள் ரோட் டேக்ஸ் கட்டணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் ஃபாஸ்டேக்கு, அதில் ஜிஎஸ்டி.
அதுலேயே ஜிஎஸ்டி.
நீங்கள் ரோட் டேக்ஸும் கட்டி ஃபாஸ்டேக்கும் ஒட்டி அதை அதை மெயின்டைன் பண்ணி நீங்கள் கொண்டு போகணும், அதுக்கு ஜிஎஸ்டிங்களா ஃபாஸ்டேக்கு. அதுக்கப்புறம் பெட்ரோல் அடிப்பீங்க வண்டிக்கு, பெட்ரோல் டீசல் எது அடிச்சிங்கனாலுமே கரண்ட்டு நீங்கள் போட்டிங்கனாலும் எலக்ட்ரிசிட்டி எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி.
பெட்ரோல்.
அதனால் நான் நான் சோலார் போட்டிருக்கிறேன்.
அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமாம்.
அடுத்தது சர்வீஸ்.
அடுத்தது அதான் வண்டியை கொண்டு போய் நீங்கள் சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா அதில் ஜிஎஸ்டி கம்பல்சரி, லக்ஸுரி டேக்ஸில் தான் அதுவும் வருது, அதுக்கு உங்களுக்கு ஜிஎஸ்டி தான் வரப்போகுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வண்டிக்கு நீங்கள் எந்த ஜாமானம் மாட்டினீங்கனாலும் set, seat cover, mat, gate, plum எது நீங்கள் போட்டிங்கனாலும் அதுக்கும் ஜிஎஸ்டி, அசரிஸுக்கும்.
ஜிஎஸ்டி.
இந்த மாதிரி ஏழு ஐட்டம் வந்திருக்குது இப்போவே.
இது எல்லாமே ஜிஎஸ்டி உலகத்தில் தான் இருக்கிறோம்.
இது எல்லாமே ஜிஎஸ்டி உலகத்தில். ஒரு கார் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்ச ஜிஎஸ்டி நான் சொல்கிறேன், எவ்வளோ நீங்கள் கம்மியாக கட்டினீங்கனாலும் ஐம்பதாயிரம் ரூபா கட்டியே ஆகணும் இன்சூரன்ஸுக்கு. வண்டி அசரிஸ் வேலை செஞ்சு சில்லற வேலை செய்வீங்க. மெயினான விஷயம் டயர், எட்டாவது மேட்டர் விட்டுட்டேன். டயர் போட்டிங்கன்னா டயருக்கு ஜிஎஸ்டி, டயர் தேய்மானம், அதுக்கும் ஜிஎஸ்டி உங்களுக்கு எட்டு.
ம்.
வேறு ஏதாவது இன்னும் ஒன்று இருக்குது, மறந்துட்டேன். எதுக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இன்னும் அப்படியே நம்ம இதை ஃப்ளோவில் போயிட்டுருக்கிற பேசிட்டு அதனால் கரெக்டாக தெரியல. இப்போதைக்கு எட்டு ஜிஎஸ்டி நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, இதுக்கு போனாலும் ஜிஎஸ்டி சார்.
ஆ ஆமாம், ஒன் போனாலும் ஜிஎஸ்டி, டூ போனாலும் ஜிஎஸ்டி பாத்ரூமுக்கு.
இதுக்கு போனாலும் ஜிஎஸ்டி.
அதெல்லாம் ஒன்றும் வரல, இனிமேல் வந்துருன்னு நினைக்கிறது இன்னும் கொஞ்சம் நாளில். சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி. இந்த கார் சம்மந்தமாக லக்ஸுரி கேட்டகரியில் கொண்டு வர்றதே பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு தெரிஞ்சு நீ குறைந்தபட்ச ஜிஎஸ்டி உங்களுக்கு வந்துடும். டோல்கேட் டேக்ஸு, பெட்ரோல் கெட்ரோல், ஆளும் பாலும் எல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க. மா எப்படி தான் வருஷத்துக்கு எவ்வளோ ஓட்டுவீங்க?
அம்மா, நான் அதான் சொன்னேன்ல,
பத்தாயிரம் டு இருபதாயிரம் ஓட்டுவீங்க.
வளரும் இந்தியா.
வளரும் இந்தியா. பத்தாயிரம் டு இருபதாயிரம் கிலோமீட்டர் கண்டிப்பாக நீங்கள் ஓட்டுவீங்க. ஓட்டுனீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா மினிமம் நீங்கள் வருஷ ஜிஎஸ்டி கட்டியே ஆகணும். அந்த கார் நீங்கள் ஓட்டினாலும் ஓட்டாட்டியும், ஏன்னா நீங்கள் ஓட்டினாலும் ஓட்டாட்டியும் நீங்கள் வந்து ஆமாம் அது இன்சூரன்ஸ் போட்டு தான் ஆகணும்.
இன்சூரன்ஸ் போடும்,
டயரு வெட்டையாகி போயிடும், சர்வீஸு பண்ணி தான் ஆகணும் வருஷம் ஒருக்கா. என்ன உங்களுக்கு பெட்ரோல் செலவு இருக்காது. நீங்கள் வண்டி ஓட்டலை அப்படின்னா ரைட், அந்த ஜிஎஸ்டி மட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இது எங்கே போய் முடிய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. நானும் எப்படி பேசுகிறேன்னு தெரியலிங்க இதுக்கு மேலே. சரி, உங்களுக்கு ஏதாவது புது கார் வாங்குகிற கன்சல்டேஷன் வந்து உங்களுக்கு ஐடியா இருந்தது அப்படின்னா E V cars, petrol diesel cars நம்ம கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம், மக்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும். மேக்ஸிமம் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம டீம்லேருந்து பசங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இத்தனை மணி நேரம் நம்ம அசரிஸ்ன்னு சொல்லும்போது மெயினான விஷயத்தை நான் கொண்டு வர்றது சொன்னது டேஷ் கேமு.
Dash game.
ஆமாம், அது வாங்கினாலும் அதுக்கும் ஜிஎஸ்டி நம்ம கட்டித்தான் ஆகணும். வண்டிக்கு மிக முக்கிய அவசியம் டேஷ் கேமு. அதனால் தயவு செஞ்சு எல்லா காருக்குமே டேஷ் கேம் மாட்டி வச்சுக்கங்க, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது விபத்து நடந்தாலும் அந்த டேஷ் கேம் ஃபுட்டேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடி போகிறவங்களுக்கு விபத்து நடந்தாலும் ரைட் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ வீலர்காரங்களுக்கோ மற்றவங்களுக்கோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டேஷ் கேம் வேணும் அப்படின்னா நான் இந்த ஃப்ளீட் ட்ராக்குன்னு சொல்லி நான் இங்கே கோபிக்காரருங்க, அவருடைய வெப்சைட்டு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு ஃபோனை பண்ணுங்கள், நேராக கொண்டு வந்து வீட்லேயே மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் இமிசே முடிஞ்சது, உங்களுக்கு டென்ஷனே ஆக வேண்டாம். நீங்கள் டேஷ் கேமை மாட்டி வச்சுக்கோங்க. இந்த ஜிஎஸ்டி, இந்த கவர்மெண்ட்டோட ஜிஎஸ்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள், ஆமாம், நல்லதா கெட்டதா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய அதான் தாட்ஸ் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை சொல்.
வேறு ஏதாவது விடுபட்டு இருந்தாலும் சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நிறைய பேசணும். நான் ஜிஎஸ்டி பற்றி ஒன்று நிறைய விஷயங்கள் வச்சுருக்கிறேன், நம்ம அதை பற்றி நிறைய பேசணும். அடுத்த வீடியோவில் பேசலாங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye team.